தலைவர் இறந்தால் தான் வீரன் என்று சொல்ற அந்த கருத்து என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து நாங்கள் கேட்கிறோம் என்றா தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்றது இல்லை பிரச்சனை எங்கள் கண் முன்னே வாழ்ந்த ஒரு தலைவர் இறந்தார் என்று சொன்னால் அதற்கான தகுந்த ஆதாரங்கள் எங்கள் முன்வைக்கப்படும் தலைவர்கிட்ட இருப்பை பற்றியும் ஒரு சிலர் கதைக்கணும் அப்படி கதைக்கிறார்கள் யார் என்று பார்த்தால் சாதாரண ஆக்கள் இல்லை இப்போ நாங்கள் மற்றவையில் விட்டாலும் தலைவருடைய மனைவியினுடைய சகோதரி அதை சொல்கிறான் அவை ஒரு தமிழினத்தின் தலைவராக இருக்க தேசிய தலைவராக ஒருவர் சாதாரணமாக ஒரு குழந்தை பலத்தன சொல்லி போட்டு போறதுக்கு அதை ஏற்றுக்கொள்றது தமிழ் சமூகம் மோட்டு சமூகம் இல்லை தலைவர் இருந்தாலும் இனிமேல் வெளிவர்றத அங்க உள்ள பலர் விரும்ப மாட்டினோம் என்னோட இளமை காலத்தை போல எனக்கு இப்போ சூப்பரா வேலை செய்ய முடியும் இது ஓட்டோசில் பயன்படுத்தியதற்கு அப்புறம் மூட்டு விஞ்ஞான ரீதியான தீர்வு ஓட்டோசில் இந்த வருகின்ற இரண்டாம் தேதி ஒரு கூட்டம் தமிழ்நாடு தேசிய தலைவருக்கான வீர வணக்க கூட்டத்தை செய்கிறதற்கு கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிது அவர்கள் இதற்கு முதலும் ஒரு சில தடவைகள் இது இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு மக்கள் ஆதரவு கிட்டாததால் அது அவர்களுக்கு இன்னும் திருப்திப்படவில்லை போலும் மீண்டும் மீண்டும் அதனை செய்வதற்கு எத்தனைக்கிறார்கள் கடந்த முள்ளிவாய்க்கால் தினத்திலும் முல்லத்தீவு கடற்கரையில் ஒரு சிலர் இதற்கான முயற்சியை மேற்கொண்டதை நீங்கள் அறந்திருப்பீர்கள் ஊடகவிலாளர்கள் நீங்கள் இந்த ஊடக சந்திப்பின் போது சில கேள்விகளுக்கு கூடாக மக்களுக்குள்ள அந்த மக்களின் கேள்விகளை உடவியலாளர்கள் நீங்கள் கேட்கும் போது தான் நாங்கள் மேலதிகமாகவும் தெளிவுபடுத்த முடியும் உங்களுக்கு தெரியும் இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி நாட்களில் தமிழ விடுதலை புலிகள் போரியல் ரீதியாக போர்க்கலங்கள் இருந்தும் சுடுபொருட்கள் இல்லாமல் இறைகன்கள் வடிப்பொருட்கள் என்பது இல்லாமல் அவருடைய அவருடைய ஆற்றல் குறைக்கப்பட்டது அதன் நிமித்தம் போர் மகனிப்பு என்ற நிலைக்கு வந்ததும் மிக முக்கியமாக சர்வதேச தலையீடுகள் காரணமாகத்தான் விடுதலை புலிகள் அளிக்கப்பட்டார்கள் அந்த இறுதி நாட்களில் விடுதலை புலிகளின் எல்லோரும் அந்த கிரலா போர் முறைக்கு மாற முடியாத சூழல் இருந்த போதிலும் இரண்டாவது இப்போ காயப்பட்ட போராளிகள் நிறைய பேர் திருமணம் செய்து பல குழந்தைகள் பிள்ளைகள் குட்டிகள் இருந்தவர்கள் வயது வந்தவர்கள் இருந்தவர்கள் விடுதலை புலிகள் ஆகவே அவர்கள் எல்லாரையும் அந்த கிரலா போர் முறைக்கு கொண்டு போயலாத ஒரு சூழல் இருந்தது ஆனால் விடுதலை புலிகளில் அணியில் ஒரு குறிப்பிட்ட அணி இந்த இராணுவ முற்றுகை உடைத்து கொண்டு இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்குள்ள கிரலா முறைக்கான போவதற்கான முயற்சியை மேற்கொண்டது உங்களுக்கு தெரியும் அந்த பச்சை யூனிஃபார்ம் போட்ட ஒரு அணி உண்டு அதற்காக பயிற்சி பெற்று வெளியிடப்போறது தயாராக இருந்தார்கள் அந்த அணி போகும் போது ஏற்கனவே இந்த காடுகளுக்குள்ள அந்த இராணுவ அணியை போய் அங்கே உள்ள சூழல்களுக்கு தங்குவதற்காகவும் தயார்படுத்துலக்காகவும் முதல் விடுதலை புலிகளில் சிறிய குழுக்களை அவர்கள் அனுப்பி அங்கே அந்த தயார்படுத்தல்களை செய்திருந்தார் ஆகவே இப்போ இந்த எங்களுடைய பலருடைய கருத்து என்னென்றால் தலைவர் தப்பி போயிருந்தா ஒரு கோளை அவர் வீரச்சாவாடை ஓணும் தான் வீரன் என்று சொல்லிட்டு அந்த ஒரு குழப்பகரமான கருத்தை மக்களுக்குள்ள விதைச்சு கொண்டிருக்கிறான் ஆனால் உண்மையாக ஒரு போரியல் இராணுவ அடிப்படையாரை உள்ளவர்கள் அப்படி சிந்திக்க மாட்டார்கள் அது போரும் போது சாவும் பெறும் அந்த முற்றுகை உடைத்து போய் இன்னொரு கட்டத்துக்கு போற நகர்த்துற விடயங்களும் இருக்கு ஆகவே தலைவர் வீரன் என்று சொல்ற அந்த கருத்து என்பது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து அந்த முள்ளிவாய்க்கால் அந்த இறுதி கட்டத்தில் இருந்து பல போராளிகள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரிசத்துக்கு வந்த போது அவர்கள் கைது செய்யப்பட்டு இராணுவ கொட்டடிகள் காவலர்களில் கொண்டு அவர்களை வைத்திருந்த போது அந்த போராளிகளின் மனநிலை என்றது ஒரு பாதிக்கப்பட்ட நிலையில ஒரு அவர்கள் முதல் இருந்த நிலைக்கும் பின்னர் அவர்களுடைய அந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்கு வந்து ராணுவ அவர்கள் இருந்த போதும் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட கருத்துக்கள் அந்த குறிக்கப்பட்ட அந்த படத்தை காட்டி தலைவர் வந்து என்பதுதான் ஆனா அப்போது அவர்கள் அதை நீண்ட காலமாக வருஷக்கணக்காக அந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரச ராணுவத்தோடு அந்த புனர்வாழ்வுல இருந்த போராளிகளுக்கும் சிறைகளில் இருந்த போராளிகளுக்கும் அந்த கருத்தை தவிர தெரியாது மனம் உளவியல் ரீதியாக அந்த ஏற்றுக்கொண்டு விட்டது ஆனால் விடுதலை புலிகள் தலைவர் செத்தால் முள்ளிவாய்க்கால் இறுதி காலகட்டங்களில் இருந்து அந்த முற்றுகை உடைத்து வெளியே முயற்சிகள் பல முனைகளில் நடந்தது அப்படி என்ன அந்த முயற்சியை விடுதலை புலிகள் செய்திருக்க கூடாது ஆகவே அந்த விடுதலை புலிகள் தலைவர் செத்தாள்தான் வீரன் இருந்தால் அவர் என்னென்று மீண்டும் மக்களுக்கு போறாருன்ற அந்த கருத்து தவறான இப்போது இந்த கருத்தை சொல்றவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம் நாங்கள் கேட்கறோம் தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்றது இல்லை பிரச்சனை எங்கள் கண் முன்னே வாழ்ந்த ஒரு தலைவர் இறந்தார் என்று சொன்னால் அதற்கான தகுந்த ஆதாரங்கள் எங்கள் முன்வைக்கப்படும் இப்போது இந்த இந்த செயல்பாடுகளில் வீரவணக்க கூட்டத்தை வெளிநாடுகளில் செய்கிற அந்த அந்த கும்பல் தாங்கள் கள ஆய்வை சமர் ஆய்வை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் அவை சமர் ஆய்வை நடத்தினால் நீங்கள் அந்த சமர் ஆய்வை மக்கள் முன் கொண்டு மக்கள் முன் கொண்டு வந்து மக்கள் அதற்கான முடிவுக்குள் வந்தால் தான் அதை ஏற்றுக்கொண்டால் தான் நீங்கள் இந்த வீரவணக்க கூட்டம் என்ற நிகழ்வுக்கு போகலாம் அவை அந்த விடுதலை புலிகளின் அரசியல் துறை என்று சொல்லி சங்கீதன் என்று இப்போது தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு செயல்படுபவர் சொல்கிறார் தாங்கள் தலைவருக்கான வீரவணக்க கூட்டத்தை நடத்திவிட்டு பிறகு நாங்கள் வேணுமென்றால் நாங்கள் எல்லாரும் கூடி கதைச்சு தலைவருக்கு என்ன நடந்தது எங்கே நடந்தது எப்படி நடந்ததுன்றதை பற்றி ஒரு முடிவுக்கு வரலாம் ரெண்டு இப்போ சொல்கிறார் வீரவணக்க கூட்டத்தை நடத்திட்டு தான் இதை செய்யணும் ஆனால் நீங்கள் ஒரு சாதாரண அறிவுள்ளவர்களாக உள்ளவர்களாக முதலாவது எதை செய்யணும் முதலாவது கூடி கதைச்சி ஒரு முடிவுக்கு வர மக்கள் எல்லோரும் ஏற்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வேற இது ஒரு சிறு கூட்டம் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் தங்களுடைய நிகழ்ச்சி நல்லுக்கு அமைவாக செய்யப்படுகிற ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்குறோம் அவை முதலாவது உங்களுடைய அந்த சமர ஆய்வாக முதல் மக்களுக்கு வெளிப்படுத்தும் அது மக்களால் ஏற்கக்கூடிய அளவில் இருந்தால் மக்கள் அந்த முடிவுக்கு இயல்பாக வருவார் மக்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல என்னென்னா அந்த தலைவர்கிட்ட இருப்பை பற்றியும் ஒரு சிலர் கதைக்கணும் அப்படி கதைக்கிறார்கள் யாரென்று பார்த்தா சாதாரண ஆக்கள் இல்லை இப்போ நாங்கள் மற்றவையில் விட்டாலும் தலைவருடைய மனைவியினுடைய சகோதரி அதை பற்றி சொல்கிறோம் அப்போ அந்த கருத்தை நாங்கள் சாதாரணமாக எடுத்தறிஞ்சு இப்போ தலைவர் இல்லை என்றதை பற்றி எல்லாரும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே ஒரு முடிவுக்கு வரையில் தானே தமிழ் சம்பவம் அந்த கருத்தை எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை அப்படியான நிலையில ஒரு சிறு குழு வென் ஒரு ஒரு விதண்டவாதமாக அவ்வாறான ஒரு முடிவுக்கு போறதுக்கு முயற்சிக்கிறேன் இப்போது நான் இந்த விடுதலை புலிகளின் மூத்த உறுப்பினராக இருந்த காக்கானி என்று சொல்றவரோட நான் குறிப்பிட்ட குறிப்பிட்ட வருடங்களுக்கு மேல் நான் போய் அதை பற்றி கதை அவரும் சமூக வலைத்தளங்களில் ஒரு கருத்தை சொல்றார் கேபி என்று சொல்லப்படுறவரும் தயாமோகன் என்று சொல்லப்படுறவரும் மற்றது ராமண்ண என்று சொல்லப்படுறவரும் இந்த தலைவற்ற இறப்பை பற்றி அறிவித்ததால் சமரசம் இல்லையா அந்த முடிவு தான உறுதியான முடிவு ஆனால் நான் போய் கதைச்ச நேரம் காக்கான எதனை அடிப்படையாக கொண்டு அவர் முடிவுக்கு வர்றாருன்னா அந்த அர்ஷா தரப்பினால் வெளியிடப்பட்ட அந்த புகைப்படத்தை வச்சுத்தான் அவருடைய கருத்தை நான் போய் கட்ட அவர் குழந்தை பிள்ளை மாதிரி கிடைக்கிற மாதிரி இருக்கு கக்கானே பொறுத்தவரை இல்லை அவர் ஒரு விடுதலை புள்ளைகளின் மூத்த உறுப்பினர் ஆரம்பகால உறுப்பினர் இதை தவிர அவருக்கு வேறு எந்த முக்கியத்துவமும் இல்லை அவை அவர் அந்த இதை வச்சு கொண்டு ஒரு தவறான கருத்தை என்றா தமிழ் மக்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளணும்ன்றது இல்லை எங்களுக்கு தேவை தலைவர் இறந்தாரோ அதற்கான சரியான ஆதாரம் ஒரு சாதாரண மனிதன் இறந்தாலே அதற்கு உங்களுக்கு தெரியும் ஒரு மரண சர்டிஃபிகேட் எடுத்து அதனை உறுதிப்படுத்துகிறேன்டா அவ்வளவு ஆதாரங்கள் விதிமுறைகள் சட்ட ஒழுங்குகள் இருக்கின்ற அவை ஒரு தமிழினத்தின் தலைவராக இருக்க தேசிய தலைவராக உயர்ந்திருந்த ஒருதர் சாதாரணமாக ஒரு குழந்தை செத்து சித்திப்பாரி சொல்லி போட்டு போறதுக்கு அதை ஏற்றுக்கொள்கிற தமிழ் சமூகம் ஒரு மோ மோட்டு சமூகம் இல்லை இப்போது விஷயம் என்னெண்டா தலைவர் சித்தாரண்டா சரியான ஆதாரம் தருவோம் தலைவர் அதிலேருந்து என்ற ஒருதருக்கு பல பாதுகாப்பு கொடுக்கிருந்தார் அவை அந்த பாதுகாப்பு அணின்ற அவர்களுடைய மிக முக்கியமான கடமை என்னென்னா தலைவரை பாதுகாப்பாக அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போறாதார் அப்போ அது அந்த அணி செய்திருக்கு அப்போ நாங்கள் இப்போ உங்களுக்கு என்னத்தை சொல்றோமெண்டா தலைவர் இருக்கிறாரோ இல்லையோன்றது பிரச்சனை இல்லை தலைவர் என்று சொன்னால் அதற்கான ஆதாரம் தருவோம் இப்போ இருக்கிறன்ற ஆதாரம் அடுத்த கட்டம் இல்லை என்றால் அதற்கான ஆதாரம் சரியா வைக்கப்படணும் தமிழ் சமத்துக்கு முன்னால் அப்போதான் நாங்கள் வீர வணக்கத்தை கூட்டத்துக்கு வீர வணக்க கூட்டத்தை நடத்துற அந்த முடிவுக்கு போகலாம் இது சும்மா அவையவே தங்கடங்கட முயற்சிகளுக்கு முயற்சிகளுக்குள்ள நின்று கொண்டு தங்கடங்க சுயலங்களுக்கும் தங்கடங்களை விருப்புறப்படுகளுக்குமாக அந்த முயற்சியை செய்ய முடியாது இப்போ தலைவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு தமிழ் சமூகத்துக்காக மிக நீண்ட காலமாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயல்பட்ட ஒருவர் அவரோட நின்ற போராளிகள் பலர் அந்த சம்பவங்கள் தொடர்பாக சொல்கிறார்கள் அவர்கள் அந்த முயற்சிகள் எப்படி நடந்து கொண்டிருந்தது என்ன மாதிரி நடந்து கொண்டிருந்தது பல போராளிகளாக சொல்கிறார்கள் ஆகவே அந்த நாங்கள் அந்த அந்த முடிவுக்கு வரையலாமிருக்கு எனவே இந்த எதிர்வருகின்ற இரண்டாம் தேதி இந்த வீரவணக்க கூட்டம் என்ற விஷயத்துக்கு தமிழ் மக்கள் அதனை புறக்கணிக்க வேண்டும் தான் எங்களுடைய விருப்பமும் தமிழ் மக்களுக்கு மாவீரர் போராளிகள் குடும்பம் காப்பகத்தினால் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அந்த முயற்சி தேவையற்றது அது அது விரும்பினால் அவர் ஒரு தலைவர் உயிர் அவருக்கு எழுபது வயசுன்றா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நூறு வருஷம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கத்தான் வேணும் என்று சொன்னால் சரியான முடிவாக காண்டோம் அதுக்கிடையில் எங்களுக்கு சரியான ஆதாரபூர்வமான முடிவுகள் கிடைச்சா நாங்கள் அந்த முடிவுக்கு போகலாம் இல்லைன்னா நாங்கள் ஆறுதலாக பொறுத்திருந்தாலும் பார்க்கணும்டா தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் ஒன்பது ஒன்பது வீதம் இறந்திருந்தால் என்ற முடிவுக்கு வந்தாலும் கூட அந்த தசம் ஒரு வீதம் அந்த கேள்விகள் இருக்கின்ற போது ஒரு இனத்தின் தலைவரனுடைய அந்த முடிவை காண் முடிவை எழுதுவதற்கு நாங்கள் முயற்சிக்க கூடாது தசம் ஒரு வீதம் இருக்கின்ற அந்த அந்த சந்தேகம் கூட முழுமையாக கிளிய பண்ணணும் ஏன்னா இன்றைக்கு அரசு தரப்பால் இன்று வரைக்கும் அவை சொல்கிறோம் அந்த கருத்தில் எங்களுக்கும் சில சந்தேகம் இருக்குது ஏன்னா அவை மரண சர்டிஃபிகேட் இன்று வரைக்கும் அவை அதை வெளியிடையில் அதை விட இந்த டிஎன்ஏ பரிசோதனை சொல்லி அவை சொல்லினா அது அதுன்ற ஒரு ரிப்போர்ட்டும் கூட வெளியில் வரே இல்லை அதே தமிழ் சமூகத்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு என்னுடைய நண்பர் ஐரோப்பிய நாட்டிலேருந்து சொன்னவர் தலைவர் இருந்தாலும் இனிமேல் வெளிவர்றத அங்க உள்ள பலர் விரும்ப மாட்டினு அதே மாதிரி என்னுடைய இன்னொரு நண்பர் சொன்னார் என்ன சொன்னா உங்க இருந்தவனுக்கு தான் வந்து நாடும் இயக்கமும் தேவையா இருந்தது இங்கே இருந்தவன் அதெல்லாம் இப்போ அழியும் என்று தான் பார்த்தோன்னு அங்கே இருக்கிற சொத்துக்களை தங்கட தங்கட தனி மனித சொத்துக்களா மாத்த அவே இந்த தனி மனித சொத்துக்களா மாட்டுகின்ற இந்த முயற்சியின் ஒரு கட்டமாக தான் தலைவர் இறந்தார் என்றதை சொல்லிக் கொண்டு தங்களுடைய அந்த சொத்துக்களை தங்களுடைய தனி மனித சொத்தா மாத்துறதுக்கான முயற்சிகளா இருக்குமான் கூட நாங்கள் யோசிக்கிறோம் இப்போ கேபி என்று சொல்லப்படுறவர் ஆயுத கொள்வன என்று சொல்லிக்கொண்டு அவர் இயக்கத்தால் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் ஒழுக்காட்டு நடவடிக்கைக்கு உள்ளாக உள்ளாகப்பட்ட பின்பு அவர் விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயல்பட்டது என்றது தான் பலரது கருத்து ஏண்டா மலேசியாவில் அவர் கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டப்பட்டதாக சொல்லப்பட்டது அந்த கைது செய்யப்பட்ட நேரத்தில் இலங்கை வானொலிகள் பல அதற்கு அவரை நக்களின் நலனமாக கதைத்தார்கள் ஆனால் ஒரு சில நாட்களில் அந்த அந்த ஒலிபரப்பெல்லாம் நிறுத்தப்பட்டு அவர் இங்கே கொன்றப்பட்டு அவர் இங்கே சுதந்திரமான நடமாடுகின்றார் ஆனால் சிலர் சொல்கிறார் அவர் கவுசல் இருக்கிறார் ஆனால் நீங்கள் வடிவா அவதானித்தீங்கன்னா சரி மவுச அவர் வந்து கவுசல் அரசில் இல்லை அவர் நல்ல சுதந்திரமாக நடமாடுறார் அவர் எல்லாம் போய் வர்றதாக தகவல் இருக்கிறது இங்கே அவருக்கு பாதுகாப்பு இருக்கு அவர் விடுதலை புலிகளால் அல்ல தமிழ் மக்களால் அவர்கிட்ட உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்பதால் அவருக்கு உயர்ந்தப்பட்ட பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அவர் என்றார் மற்றபடி இங்கே நான் சுதந்திரமான நடமாடுறார் அவர் எந்தவித புனர்வாழ்வுக்குமோ இல்லை வேறு எந்த சிறைவாசத்தையும் அனுபவிக்காமல் விடுதலை புலிகள் அமைப்பின் உயர்ந்த ஒரு மட்டத்தில் இருந்தவர் இவ்வளவு சுதந்திரமான நடமாடுறார் ஆனால் சும்மா சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர் இண்டைகள் இன்றைக்கும் கூட சிறைகளில் பயங்கரவாதம் அடைச்சதுக்குள்ள வாடிக்கொண்டிருக்கிறார் அவை இந்த விடயங்களை ஒப்பு போது இந்த செயல்பாடுகளுக்கு பின்னாலே இவரது கேபி என்று சொல்லப்படுகிற அந்த கை இருக்கும் என்று நாங்கள் பலமாக நம்புகின்றோம் ஏனென்று சொன்னா உங்களுக்கு தெரியும் அந்த போரின் இறுதி நாட்களில் இவரை மீண்டும் சர்வதேச தொடர்பாளராக நியமிப்பதாக ஒரு போலி கடிதம் இருந்து வெளியிடப்பட்டதாக சொல்கிறார் ஆகவே அந்த விடுதலை புலிகள் அந்த இருக்க இறுக்கமான சூழலில் இங்கே இருந்த காலங்களில் இவ்வாறான கடிதங்களை வெளியிட்டு மீண்டும் இவரை அந்த தலைமைத்துவ பொறுப்புக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அது வெளிப்படையானது ஆக இந்த விடயங்களெல்லாம் நாங்கள் கூட்டி கழித்து பார்க்கின்ற போது இதுக்கு பின்னால் இந்த கேபி என்று சொல்லப்படுற சதி இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மே பதினெட்டு இந்த எங்களுடைய போர் மௌனிப்புக்கு வந்தது இதுக்கு பிறகு மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி சண்டே டைம்ஸ் டெய்லி முறல் பத்திரிகைகளில் ஆங்கில கட்டுரைகளில் வந்த கட்டுரையை மேற்கோள் காட்டி சொல்லப்படுற விஷயம் இந்த முள்ளிவாய்க்கால் இந்த கிழக்கு புறமாக இருந்து மேற்கு புறமாக மேற்கு புறமாக விடுதலை புலிகளின் அணி ஒன்று வெளியேறி போயிருக்கின்றது அதே மாதிரி விடுதலை புலிகளின் குறிப்பிட்ட சில இடங்களில் சாரி புதுக்குடியிருப்பின் குறிப்பிட்ட சில இடங்களில் விடுதலை புலிகளின் நடமாட்டம் இருந்ததாக மே இருபத்தி நாலாம் ஆண்டு கட்டுரையில் ஒரு ராணுவ அதிகாரி இன்னும் ஒரு குமாண்டோ அணிக்கு பொறுப்பான ராணுவ அதிகாரிக்கு சொன்னதாக தகவல்கள் மேற்கோள் விட்டு காட்டப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் இங்கே முள்ளிவாய்க்கால் பகுதியில் இரண்டு ஒரு நோயாளி காய வண்டியில் இரண்டு இராணுவத்தினர் உட்பட ஒரு மேலதிகமான ஒரு சார் இராணுவ சாரதி வந்த ஆம்புலன்ஸுக்கு வந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அதே பத்திரிகை இருந்த கட்டுரைகள் மேற்கொள்ளப்பட்டு சொல்லப்பட்டது ஆக இந்த விடயங்கள் எல்லாம் என்னத்தை சொல்லுதுன்றா மே பதினெட்டோட இங்கேயுள்ள எல்லாம் முடிஞ்சு போயில்லை அது ஏதோ ஒரு வழியில் இங்கே இருந்து ஒரு விடுதலை புலிகள் என்ற அணி ஒன்று வழியில் போயிருக்குன்றது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த கடைசி நேர முயற்சியானது நாங்கள் சொல்கிற மாதிரி முடிவு வாய்க்கால் நந்திக்கடலில் மட்டும் அந்த முயற்சி நடக்க நடக்கையில் அதற்கு மேலதிகமாகவும் இரண்டு மூன்று முனைகளில் அந்த வெளியேறும் முயற்சிகள் நடக்கப்பட்டிருப்பது அதில் ஒரு விடயம் வந்து வெற்றி பெற்று அவர்கள் வெளியேறி போயிருக்கலாம் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு முடிவை சிங்கள மக்களுக்கும் சர்வதேசத்தையும் காட்டுவதற்காக வெளியிட்ட அந்த படம் இதை மட்டும் காட்டினார்கள் ஆனால் விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறை பொறுப்பாளராக இருந்த பொட்டு அம்மானுடைய முடிவுகள் பற்றி அரசரப்பால் தரப்பால் உத்தியோகபூர்வமாக எதுவும் மறைவிக்கப்படவில்லை ஆகவே அவர் தப்பி போகையிலும் அண்டா ஏன் தலைவரை தலைவர் தப்பி போகையிலாது என்றதான் எங்களுடைய கேள்வி ஆகவே நாங்கள் அவசரப்பட்டு இந்த எதிர்வருகின்ற இரண்டாம் தேதி அந்த வீரவணக்க கூட்டத்தை நடத்த வேண்டுமென்றத முக்கியத்துவம் இல்லை இது யாருடைய ஒரு நிகழ்ச்சி நோ அவர்களுடைய தேவைக்காக அரங்கேற்றப்படுகிறது அவை ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகமும் அந்த நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இன்றைய நாளில் இந்த ஊடக சந்திப்பின் மூலம் நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம்